<laughs> ரியானான்னு கேட்டால் it's a simply human அப்படின்னு நான் சொல்லுவேன். அ நான் நிறையா அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. யாருக்கு நீடு இருக்கோ அவங்களுக்கு நம்ம என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை பண்ணுறது தான் எங்களுடைய சிம்பிளான ஒரு லைன். நிறைய பேர் வந்துட்டு உருவ கேலி பண்ணுறாங்கன்னா, என்னோடய ஃபிகரை நான் எப்படி ப்ளசன்டபுளாக வச்சுக்கணுன்றதை யோசிப்பேன். பர்டிகுலராக எங்கள் கம்யூனிட்டியை வந்துட்டு நீங்கள் ப்ரீஜட்ஜ் பண்ணுறீங்க, இவங்க இப்படி தான் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறீங்க. அதுலேருந்து வெளியில் வாங்க. ஆனால் நிறைய டேலண்டட் போ பீப்புள்ஸ்க்கு இன்னும் எங்கள் கம்யூனிட்டிக்கு இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கல. மேல் ஃபீமேல்ன்ற மாதிரி தேர்ட் ஜெண்டர், அதாவது டிரான்ஸ் விமன் டிரான்ஸ் மென்னுக்கு ஈக்குவலிசம் வேணும். சலுகைகள் வந்துட்டு ஈஸியாக வந்து கெயின் பண்ணிடலாம். பட் ப்ரையாரிட்டி ஒன்றும் கொடுக்கல. ஒரு டிரான்ஸ் விமன் போய் ஒரு விமன்ஸோட தங்கும்போது அவங்களுக்கு சில பேரால் ஏற்றுக்க முடியல. மீட்டு என்னென்னா, நியூன்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எங்கள் வீட்டில் அந்த சிடிஸ்லாம் இருக்கும்.
ஆ
அது சின்ன பிள்ளையில போட்டு அதை பார்த்துட்டு அடி வாங்கியிருக்கு. இந்த படம்லாம் ஏன் நீ பார்க்குற, உனக்கு சிம்ரன் கேட்குதா சிம்ரனு அப்படின்னு என்னை போட்டு பொழந்துட்டான்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரியானா. அவங்க தான் நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கக்கிட்ட நம்ம நிறைய விஷயத்த நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். First of all Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். எக்ஸ்பெஷலி யாதவா உங்களுக்கு, யாகவன் உங்களுக்கும் வணக்கம்.
யாகவன்,
வணக்கம்.
நன்றி நன்றி. ஸோ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்கணும்.
ம்
இப்போது ஆம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து அழகுபடுத்திக்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க.
ம் ம்
காஸ்மெட்டிக்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை சர்ஜரியாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணுறாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நான் உங்களை பார்க்கும்போது நல்லா ரொம்ப அழகாக இருக்கீங்க. நீங்களும் வந்து உங்களை அழ அழகுபடுத்திக்க நிறையா விஷயத்தை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
thank you so much.
எங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்குமே.
I mean medically பார்த்தா நான் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து ஸ்கின் கேர் பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. நேச்சுரலியான ப்ராடக்ட்ஸ் தான் நான் ஓன் ப்ராடக்ட் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ரியானாஸ் ஹெர்பல் பியூட்டி பாத். அதில் வந்துட்டு நலுங்கு மாவுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த ப்ராடக்ட் தான். அதில் ஒரு இருபத்தோரு மூலிகைகள் கலந்து அது என் சைல்ட்ஹுட்ஸ்லேருந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் பாட்டி எனக்கு சொல்லிக் கொடுத்தது. ப்ளஸ் சொன்ன மாதிரி ஹேர் ட்ரீட்மெண்ட் இதெல்லாமே எடுத்துகிட்ருக்கேன்.
சூப்பர். இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ண? இப்போ ஒரு தடவை நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம், இப்போ சர்ஜரியாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், what ever it is, ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு நம்ம அழகாக காமிச்சுக்கிறோம்.
ஆ ஆ
அதை மெயின்டைன் பண்ணுறோன்னு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்?
கண்டிப்பாக ஸ்கின் கேர் ரொம்ப முக்கியம். ஸ்கின் கேராக இருக்கணும்னா நீங்கள் நிறையா தண்ணி குடிக்கணும்.
ம் ஐ மீன் வாட்டர்.
அதுக்கப்புறம் நல்லா தூங்கணும். இது ரெண்டு விஷயம் இருந்தால் கண்டிப்பா.
ஐ மீன் வந்து வாட்டர் மட்டும் தானே?
ஆ அந்த ஸ்- இந்த சரக்கு இல்லை, நார்மல் தண்ணி குடித்தாலே போதும். ஸ்கின் வந்துட்டு ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். ப்ளஸ் நீங்கள் வந்து வெளியில் போகும்போது ந- அந்த சன் டர்ன் இருக்கிற மாதிரி இடங்கள்ல நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்துட்டு ஈவனாக இருக்கும். Not much பெட்டராக இருக்காது, ஈவனாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கலர் வந்துட்டு ஒரு கோதுமை நிறம் தான் நம்மளுடைய கலர். ஸோ அதை நீங்கள் ஈவனாக மெயின்டைன் பண்ணாலே போதும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. சரி, ஓகே. நம்ம ஜென்ரலாக ஒரு விஷயம் போனால் இப்போ நம்ம ரியானா பற்றியே நம்ம கேட்கலாம்.
ஆ ஷூர். Okay okay.
So நீங்கள் ரியானா அப்படின்னா யார் அப்படின்னு நீங்கள் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
<laughs> ரியானான்னு கேட்டால் it's a simply human அப்படின்னு நான் சொல்லுவேன். அஹ் நான் நிறையா அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நான் வந்துட்டு ஒவ்வொரு தேடலும் நான் தேடி இருக்கேன்.
இல்லை, நாங்களும் கேள்விப்பட்டோம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விஷயமும் நான் தேடி தேடி போய் பண்ணியிருக்கேன். நான் இன்னும் தேடிக்கிட்டே இருப்பேன். அதனால் என்னோடய பேக்கெட்டில் என்ன நிறைய என்னென்னலாம் சேர்க்க முடியுதோ சேர்த்துட்டே இருப்பேன். இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறது, Miss Kumbakonam, Miss Trichy, Miss Trans Queen India, Miss Universe Trans, அதுக்கப்புறமேட்டு ஒரு ட்ரஸ்ட்டோட ஃபவுண்டர், ஒரு நிறைய டிரான்ஸ் உமன்ஸ்க்கு மதர், அதுக்கப்புறம் short film actor, classical dancer, choreographer, own business பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே நான் தேடி தேடி என் பேக்கெட்டில் வச்சிட்ருக்கேன்.
கண்டி கண்டிப்பாக நிறையா சேர்த்து வச்சுருக்கீங்க.
ஆ எஸ் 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 கற்றுக்கிறேன், லேர்ன் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பாக. ஆமாம், க ஆமாம், கற்றுக்கிட்டது கையளவு தானே. கத் கற்றுக்காத விஷயங்கள் நிறையா இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்மா, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
கண்டிப்பாக லேர்ன் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க.
ம் ம்
ஸோ அதில் என்ன பண்ணுறீங்க? என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் அந்த ட்ரஸ்ட்டில் பண்ணுறீங்க?
எங்கள் ட்ரஸ்ட்டோட நார்ம்ஸ் வந்துட்டு யாருக்கு நீடு இருக்கோ அவங்களுக்கு நம்ம என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை பண்ணுறது தான் எங்களுடைய சிம்பிளான ஒரு லைன். அது என்ன நீடாக இருக்கட்டும், ஒரு ஆண்டர்பனராக ஒருத்தவங்க ஒரு டிரான்ஸ் உமன் நினைக்கிறாங்களா, ஸோ அவங்களுக்கு என்ன சப்போர்ட்ஸ் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து டெய்லி வேஜஸில் வந்துட்டு சாலையோர மக்களுக்கு வந்துட்டு ஃபுட் கொடுத்துட்ருக்கோம். ஃபுட் வந்துட்டு எங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான், நாங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் அவங்கள பார்க்குறோம். அந்த ஸ்பார்க்கை ஏற்படுத்தினது ரோட் சைடில் இருந்த ஒரு அம்மா தான். கோவிட் டைமில் அவங்க நாங்கள் மீட் பண்ணுறப்போ எங்கள் குழந்தைங்களாம் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, நீங்கள் என்னாச்சும் பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த இதுலேருந்து தான் எங்களுடைய அந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆனது. டில் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக நாங்கள் இதை கண்டினியூ பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ரியானா நல்லா சமைப்பீங்களா? குக் பண்ண நல்லா பண்ணுவீங்களா?
செம்மையாக பண்ணுவேன், <laughs> நான்வெஜ்லாம் செம்மையாக பண்ணுவேன்.
அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க. சரி, உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு டிரான்ஸ் உமனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய கிரிட்டிசிசம் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் நீங்கள் சொல்ல வேணாம். ஸோ அந்த மாதிரி உங்களை ஒரு கிரிட்டிசிசம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றீங்கல்ல, அதுக்கு நீங்கள் அந்த டைமில் என்ன யோசிப்பீங்க?
சரி, இப்போ வந்து என்னை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உருவ கேலி பண்ணுறாங்கன்னா என்னோடய ஃபிகரை நான் எப்படி ப்ளசன்டபுளாக வச்சுக்கணுன்றதை யோசிப்பேன். ப்ளஸ் என்னோடய வாய்ஸை வந்துட்டு கேலி பண்ணுறாங்கன்னா நான் எப்படி கம்யூனிகேட் பண்ணணும், த வே ஆஃப் கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணிப்பேன்.
என்னால இந்த விஷயம் பண்ண முடியாதுன்னா, நான் அத பண்ணணும்னு நெனப்பேன். அது பண்ணியே ஆகணும். அது அது எனக்கு தூக்கம் வராது. ஏன்னா எனக்கு அ ஒரு மணிக்கு மேல சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து வேலை செஞ்சிரும்.
ம்.
<laughs> அது தூங்க விடாது.
<laughs> ஸோ இதுக்கு இதை எப்படி மாற்றணும்?
சி இப்போ ஒரு ஷூட் வருதுன்னு சொன்னா கூட, ஒரு பிஃபோரோ டூ ஹவர்ஸ் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும்.
இப்படி சொல்கிறாங்களா?
என்ன பண்ணணும்? இது எப்படி பண்ணணும்? அதை இன்னும் நம்ம எப்படி டெவலப் பண்ணி பண்ணணும்? இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்லணும். இந்த மாதிரி ஓடிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே தான் என்ன சார்ந்த மக்களுக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக இருக்கும். ஸோ இப்போது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னாவே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமூகத்தில் ஒரு பார்வை இருக்குல்ல. ஸோ நீங்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என் என்னாலையும் இதெல்லாம் நான் செய்ய முடியும், நான் ஒரு சொந்த காலில் நிற்க முடியும், நான் எல்லாமே என்னால் பண்ண முடியும், என்ன நான் பார்த்துக்க முடியாது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க.
ஆ, ஆ.
அந்த மாதிரியான ஒரு நட இடத்துக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்திருக்கீங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி பார்க்குறாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அப்படி பார்க்காதீங்கன்னு சொல்ல வரேன்.
ம்.
ஏன்னா எல்லாருனாலயும் எல்லாமும் முடியும். ஆ டிபெண்ட்ஸ் அப்பான் சிச்சுவேஷன், சில காரணங்களால முடியாம இருக்கலாம். பட் கேப்பபிள் இருக்கும் எல்லாத்துக்கும். பர்ட்டிகுலரா எங்க கம்யூனிட்டிய வந்துட்டு நீங்க ப்ரீஜட்ஜ் பண்றீங்க. இவங்க இப்படி தான் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் நீங்க பண்ணிக்கிறீங்க. அதுலேருந்து வெளியில வாங்க. கம்யூனிகேட் பண்ணுங்க. அவங்க யாரு? என்ன? அப்படின்றத வாய்ப்புகள் இருந்தா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் நம்ம பேசியிருக்கோமே அப்படின்றதுக்கான அப்பாலஜிஸ் வேணாம். அது வேற யார்கிட்டயும் நீங்க ப்ரொசீட் பண்ணாதீங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புறது.
கண்டிப்பாக. இப்போது நீங்கள் ரியானா என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அஸ் வெல் அஸ் டான்ஸில் வந்துட்டு பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ் முடிச்சிருக்கேன்.
கண்டிப்பாக உயர்ந்து பார்க்குற ஒரு இடத்துல தான் இருக்கீங்க.
<laughs> அ.
ஸோ இப்போது அப்புறம் இப்போ நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தப்பாக பார்க்குறவங்களோட கண்ணோட்டம் இருக்குது, தப்பான பார்வையும் இருக்குது. ஸோ இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் அவங்கள எப்படி அவங்கள க்ரூம் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ம், ம். சி வாய்ப்புகள் வந்து ரியானாக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்குன்னா, ஸோ நான் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா நிறைய டேலண்டட் போ பீப்புள்ஸ்க்கு இன்னும் எங்க கம்யூனிட்டிக்கு இன்னும் வாய்ப்புகள் கிடைக்கல. வாய்ப்புகள் மோரோவர் கிடைச்சா எல்லாருமே வந்துட்டு அதை யூட்டிலைஸ் பண்ணி அதில் வெளில வருவாங்க. சி எடுத்துக்கோங்க, நிறைய பேர் நல்லா சமைப்பாங்க. பட் அவங்க யாருக்கும் அந்த ஹோட்டலில் வந்துட்டு ஒரு மாஸ்டராகவோ கொடுக்குறதில்ல. அட்லீஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அக்கேஷன் வந்தால் அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். மேக்கப் சென்ஸ் இயல்பாகவே எங்களுக்கு இருக்குது. ஸோ அதை அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய மேக்கப் டெக்னிக்ஸ் கற்றுக் கொடுத்து அவங்கள ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஆக்கலாம்.
நான் முதல் கேள்வியாகவே நான் அதுதான் கேட்டேன் உங்ககிட்ட. நிச்சயமா.
ஸ்கின் கேர் நிறையா பண்ணுவாங்க. எப்படி சொல்கிறது, இயற்கைக்கு தெரியாத சில விஷயங்களை நாங்கள் நுட்பமாக க கண்டுபிடிச்சி இதெல்லாம் எங்களுக்கு தேவை அப்படின்றத நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ அதை பற்றிலாம் நிறையா எடுத்துக்கலாம். கவர்மெண்ட்ஸ் நிறையா சப்போர்ட் பண்ணுது. எங்கள் மக்களும் அதை வந்துட்டு பயன்படுத்திக்கணும். Not only நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதை நாங்களும் பயன்படுத்திக்கிட்டால் தான் ஒரு லெவலில் நாங்கள் வர முடியும். இதுதான் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனாக நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக. இன்னமும் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் வேணும். ஒரு டிரான்ஸ் உமன்ஸ் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு மூன்றாம் பாலினத்துக்கு வந்து இன்னமுமான அதிகமான ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட கருத்தாக இருக்குது.
ம்.
ஸோ எந்த மாதிரியான அங்கீகாரம்லாம் நான் கிடைக்கல உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம், ம். சி ஈக்குவலிசம் வேணும்.
மேல் ஃபீமேல்ன்ற மாதிரி தேர்ட் ஜெண்டர், அதாவது டிரான்ஸ் விமன் டிரான்ஸ் மென்னுக்கு ஈக்குவலிசம் வேணும். எல்லா வேலை வாய்ப்புகளையும் சமமாக கொடுக்கணும். அந்த பர்சன்டேஜ் வந்து இப்போது மேல் ஃபீமேலுக்கு எப்படி ஒரு பர்சன்டேஜ் இருக்கோ, ஒரு க்ரைட்டீரியாஸ் இருக்கோ கவர்மெண்ட் ஜாப்லஸ், அந்த இதை வந்துட்டு எங்களுக்கு கொடுக்கணும். அதில் வந்துட்டு ஃபுல்லாக நாங்கள் கேட்கல, ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் கொடுத்தாலே போதும். அதை பயன்படுத்திக்கிட்டு யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அவங்க அதில் போட்டி போட்டு வின் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
பட் அதெல்லாம் கொடுக்காம தான் இருக்காங்க. சலுகைகள் நிறைய கொடுக்குறாங்க. சலுகைகள் வந்துட்டு ஈஸியாக வந்து கெயின் பண்ணிடலாம். பட் ப்ரையாரிட்டி ஒன்றும் கொடுக்கல. அதுதான் மெயின்.
கண்டிப்பா, நிச்சயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸாக இருக்கட்டுமே பார்த்தீங்கன்னா, ஒரு மேல் ஃபீமேலுக்கான ஒரு ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். மேல் ஃபீமேலை மட்டும்தான் ஒரு ம- என்ன சொல்கிறது, அரசாங்கமே வந்து அவங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
இப்போ தான் சமீபத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம், ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவருக்கான ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க.
ரெஸ்ட் ரூம்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். அது அது மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து எல்லா இடத்துலையும் வரணுங்கிறதான உங்களுடைய எண்ணம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. எஜுகேஷன்ல வரணும். அதுக்கப்புறமேட்டு நிறையா பேர் என்னன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து இப்போ எஜுகேஷனில் இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒருத்தவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. பட் ஒரு டிரான்ஸ் விமன் போய் ஒரு விமன்ஸோட தங்கும்போது அவங்களுக்கு சில பேரால் ஏற்றுக்க முடியல. இல்ல ஆ ஏற்றுக்கல.
சமூகம் வந்து அதை ஏற்றுக்கல சார் அவங்களோட.
ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ணுறதுக்கு டிரான்ஸ் விமன்ஸுக்குன்னு தனியாக ஒரு ஒரு ஹாஸ்டலோ இல்லை சம்திங் லைக் ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் அவங்க ஃப்ரீடமாக இருப்பாங்க.
கண்டிப்பாக, நிச்சயமாக. சரி, நான் உங்களை பற்றி ஒரு பர்சனலான ஒரு கேள்வி.
ம், ம். கேளுங்க, கேளுங்க.
அஹ் ரியானாவோட ஃபஸ்ட்டு க்ரஷ் யார்?
ஃபஸ்ட்டு க்ரஷ்ஷா?
<laughs>
க்ரஷ் எல்லாம் இப்போ எக்ஸா ஆயிடுச்சு. என்னோட காலேஜ் டேஸில் தான் ஒரு பையன், ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸில்.
சொல்லலாமா? ம் ம் உங்ககிட்ட நிறையா கேள்விகள் கேட்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஆர்டிஸ்டாகவும் இருக்கீங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கீங்க, ஃப்யூச்சரில் படங்கள்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க.
ம், ம். ம். ம்.
ஸோ உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு? ஆக்டிங்குள்ளே இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்தது?
சரி, நான் பேசிக்கலி பரதநாட்டியம் டான்ஸர். எங்களுக்கு அடவுகளை தாண்டி எக்ஸ்பிரஷன் எப்போ கத் எப்படி கற்றுக் கொடுப்பாங்கன்னா, ஒரு டார்க் ரூமில் நீ உட்காந்திக்கணும். மிரர் எதுவுமே இருக்காது, லைட் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டா நம்ம கண்ணில் வந்துட்டு டார்க்னஸ் மட்டும் தான் இருக்கும். அப்போ நீங்கள் சிரிக்கணும், அப்போ நீங்கள் அழுகணும், அப்போ நீங்கள் கத்தணும், நீங்கள் கோவப்படணும். அந்த நவரசங்களையும் நம்ம ஃபேஸில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்போ தான் நீ வந்துட்டு ஆன் ஸ்டேஜ் வந்து ஸ்டேஜ் ஃபேர் இல்லாமல் நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதனால நான் அதை ஓனாகவே நான் அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னுடைய காலேஜ் டேஸில் வந்துட்டு பார்லிமெண்ட்டில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ஃபோர் கேரக்டர்ஸ் வந்து ஒரு டான்ஸில் பண்ணேன். அது வந்து மூணு ஆக்டிங் நாட்டிய நாடகம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா அந்த பேசஸ் வந்துட்டு இந்த வாரு, அதுக்கப்புறம் இந்த செக்ஷுவல் அப்யூசஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த நேச்சர் வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் கலந்து பண்ணுது. அதில் மானாவும் மயிலாவும் அம்மாவாகவும் பொண்ணாவும் பைத்தியமாகவும் குடிகாரனாகவும் வேலை செய்கிற விவசாயமும் இந்த மாதிரி ஆக்டிங்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஸோ அதனால அதெல்லாம் எனக்கு பேஸாக இருந்தது. அதை அதுவும் இருந்ததை தாண்டி எனக்கு வந்துட்டு இந்த சிம்ரன் மேம்னா டை ஹார்ட் ஃபேனு. ஸோ அவங்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஃபீல்டில் இருந்தாங்களான்னு தெரியாது. அதுக்கப்புறம் படங்கள் நிறையா டிவிஸில், அப்போ டிவி தானே, இப்போ தானே நம்மளுக்கு ஃபோன்ஸ்லாம் இருக்குது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ ரிப்பீட்டடாக இந்த ஆள் தோட்ட பூபதி, பிரியமானவளே, துள்ளாத மனமும் துள்ளும், வாலி, இந்த படம்லாம் போட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஸோ பார்த்து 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 அந்த அட்மையர் அவங்கள மாதிரி இப்படி இப்படின்னு ஓடுறது, அவங்க இப்படி ஒரு மாதிரி ஓடுவாங்க தெரியுமா?
இல்ல, இல்ல சந்திரமுகி படத்துல முழுசா சந்திரமுகியா மாறுன உன் மனைவி கங்கா பார் அப்படிங்கிற மாரி நீங்க ச சிம்ரனா மாறுன.
ஆக்சுவலி சிம்ரன் நடிக்க வேண்டியது. ஆமாம் ஆமாம். எங்கள் வீட்டில் அடி வாங்கியிருக்கேன். எங்கள் அண்ணன்ட்ட நான் அடி வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க, நோக்கியான்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அது வாங்கி கொடுத்தப்போ நான் வந்துட்டு போய் மெமரி கார்டில் என்ன வேணும்னு கேட்டான். போய் சிம்ரன் அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் டவுன்லோட் பண்ணி கொடு அப்படின்னு.
<laughs>
ஏண்டா உனக்கு சிம்ரன் கேட்குதா சிம்ரனு அப்படின்னு என்னை போட்டு பொழந்துட்டான்.
<laughs>
அப்புறமேட்டு என்னென்னா நியூன்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கா?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ எங்கள் வீட்டில் அந்த சிடிஸ்லாம் இருக்கும்.
ஆ.
அது சின்ன பிள்ளையில போட்டு அதை பார்த்துட்டு அடி வாங்கியிருக்கு. இந்த படம்லாம் ஏன் நீ பார்க்குற? ஏன்னா நான் பார்த்தது சிம்ரன் மேம் மட்டும்தான் பார்த்தேன். அந்த படம் எப்படிலாம் எனக்கு தெரியாது. ஸோ இதுதான் என்னோட ஆர்வமாக இருந்தது. ரீசெண்டாக என்னோடய ரீல்ஸ் எல்லாம் அவங்கள லைக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டோரியெலாம் வச்சாங்க. அது எல்லாமே எனக்கு ச குவைட் சர்ப்ரைஸ். ஏன்னா அவ்வளோ பெரிய லெஜெண்ட்ரி ஆர்டிஸ்ட் வந்து இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
அதை அவங்க வாலண்டியராக பண்ணதெல்லாம் எனக்கு வந்துட்டு சந்தோஷமாக இருந்தது. இன்கேஸ் எங்கேயாச்சும் அவங்கள ரோட்டில் பார்த்தா கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும். <laughs>
<chuckles> சரி, அவங்க ஆக்ட் பண்ண படத்துல, அவங்க பேசின டயலாக்ல உங்களுக்கு ரொம்ப புடிச்ச டயலாக்னா எத சொல்லுவீங்க?
ஐயோ டக்குன்னு கேட்டால் ஞாபகம் வரலையே.
<laughs> டக்குன்னு வரணும்ல.
டைலாக் போட்டுட்டா நம்ம வந்துட்டு
டை கார்ட் ஃபேன்ல நீங்க சிம்ரன் மேம்க்கு. அ அ.
பயங்கர ஃபேன். பட் அவங்கள மாதிரி க்யூட்டாக கிரேஸியாலாம் பண்ண முடியாது.
ம்.
வாலி படத்தில் வந்துட்டு மாத்ருபூதம் அவங்க கிட்ட போய் கேட்பாங்க, ஹலோ டாக்டர், நான் பிரியா, உங்களை சூஸ் பண்ணது என் ஹஸ்பண்ட், பட் டாக்டர் அவங்கள சூஸ் பண்ணது நான் அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு அஜித்தை பார்த்து கேட்பாங்க.
ம்.
அஜித் வந்து உட்கார மாட்டார். அவர் வந்துட்டு உட்கார சொல்லுவார். இல்லை டாக்டர், அவருக்கு தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன்.
ம்.
அப்படி கை பிடிப்பார். சொன்னியா? வீட்டில் சொன்னேன்ல, அவருக்கு தான் ட்ரீட்மெண்ட். டாக்டர் எனக்கு ஒன்றும் இல்லை, அவனை செக் பண்ணுங்க தெரியும். சிரிக்கிறான் பாருங்க, சிரிக்கிறான் பாருங்க, ஐயோ மாற்றிட்டான் மாற்றிட்டான் மாற்றிட்டான். இந்த மாதிரி டைலாக்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கியூட்டுங்க. சூப்பரா பண்றீங்க.
Thank you thank you.
கண்டிப்பா. அதே மாரி இப்போ நம்ம ஒரு ஒரு விஷயம் ஆன் ஸ்பாட்ல ஒரு டயலாக் குடுத்தா நீங்க பேசி ஆக்ட் பண்ணிடுவீங்களா?
ஆ கண்டிப்பாக
பண்ணிடுவீங்க.
கண்டிப்பாக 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 பண்ணுவேன்.
நிச்சயமா.
I will try my best.
ம்.